தசரதனுக்கு நான்கு புத்தர்கள், ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகுணன். இப்படிப்பட்ட அந்த நான்கு பேர்களும் கொஞ்சம் வளர்ந்தார்கள். வளர்ந்த பிற்பாடு அவர்கள் விளையாடினார்களா என்றால் அவர்கள் விளையாடின விளையாட்டு ரொம்ப கம்மிதான். ரொம்ப கொஞ்சமாக தான் விளையாடினார்கள் ராம லக்ஷ்மணர்கள். ஒரு நாள் விளையாடின விளையாட்டை திருமழிசை ஆழ்வார் தெரிவிக்கிறார். கொண்ட கொண்ட கோத மீது தேனுலாவு கூனிக்குன் உண்ட கொண்ட ரங்க ஒட்டி உள் மகிழ்ந்த நாதனுர் நண்டையுண்டு நார பேர வாழ பாயும் நீளமே அண்ட கொண்டு கெண்டமேயும் அந்த நீனரங்கமே தெரிவிக்கிறார் திருமழிசை ஆழ்வார். கூனி என்று ஒருத்தர் இருந்தாள். அவர் கைகேயியோடு கைகேயிக்கு கல்யாணமாகும் காலத்திலே கைகேயிக்கு பொழுதுபோக்காக இந்த கூனியை அனுப்பி வைத்தான் கேகய நாட்டு மன்னவன். அந்த கூக்கி கூனி வந்தால் அவளுக்கு முதுகிலே ஒரு பெரிய கூன் முளைத்திருக்கிறது. எப்படி இருக்கான்ட்டு விவரிக்கிறார். கொண்ட கொண்ட கோத மீது ஒரு கொண்டை போட்டுருக்கா, தலையில ஒரு கொண்டை போட்டுருக்கா, அதுக்கு மேலே கூனுக்கு வேற ஒரு பூ மாலை சுத்திட்டு இருக்கா. தலையில கொண்டை போட்டுருக்கா, பூல வேற ஒரு பூ மாலை சுத்தி இருக்கா. மீது தேனுலாவு கூனி கூன், தேன் வந்து அந்த புஷ்பத்துல நல்லா உலாவின் இருக்கு. அந்த தேனை நன்றாக அருந்தி கொண்டிருக்கிறது தேனி. உண்ட கொண்ட ரங்க ஒட்டி உள்மகிழ்ந்த நாதனூர். இப்பொழுது ராமன் நினைத்தான், பா பார்த்தா என்ன வேடிக்கையா இருக்கு இந்த கூனியை பார்த்தா. ஒரு கொண்டை, அதுக்கு ஒரு பூவை சுத்தி இருக்கா, முதுகுல ஒரு கூணு, அந்த கூணுக்கு ஒரு பூவு, அதில் தேனி வேற மொழுது மொழிச்சிட்டு இருக்கு. இப்படி இருக்காளே, ரொம்ப வேடிக்கையா இருக்கே அப்படின்னு கண்ணன் பார்த்து ராமன் பார்த்து சிரிச்சிட்டு அவன் விளையாடுறதுக்காக வச்சிருக்கிற சிறு வில்லு எடுத்தான். வில்லு எடுத்து அதில் ஒரு மண் உருண்டையை வைத்து இழுத்து அடித்தான். அது கூண்டில் போய் அடிச்சுது. அடிச்ச உடனே அந்த கூணானது உள்ளே அமுங்கிது. அமுங்கின உடனே அந்த கூணும் அமுங்கிடுது. உள்ளே அமுங்கிட்டு திருப்பி அந்த உருண்டை வெளில வந்தது, உடனே கூணும் வெளில வந்தது. அடிச்சு அடிச்சு நல்லா விளையாடினான். கூண் உள்ளேயும் உள்ளேயும் வெள்ளையும் உள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. பாட்டு கை கொட்டி சிரிச்சா ராமன். பொழுதுமே யாராவது விகாரமா இருந்தா இந்த விகாரமா இருக்கிறவாளுக்கு நான் தாங்கள் விகாரமா இருக்கிறது தெரியாது. யாராவது அதை பார்த்து பரிகசிச்சாதான் அவளுக்கு தெரியும். ராமன் பரிகசிச்சான். உடனே பார்த்தா நம்ம கூணு இருக்கிறத பார்த்து பரிகசிக்கிறான் பத்தியா அப்படின்னு நினைச்சா கூனி.
ரொம்ப வருத்தம் ஏற்பட்டது, வலியும் ஏற்பட்டது கூனிக்கு. யாருக்கு யாருக்கிட்டையாவது போய் சொல்லணும் அப்படின்னு கூனி பார்த்தா. என்ன பாடுறா கூனி, நம்ம யாருக்கிட்ட போய் சொல்லறது, நம்ம யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? ராஜகுமாரனா இருக்கான், யாருக்கிட்டையாவது போய் சொன்னா பொடி ஏதோ குழந்தை விளையாடிட்டு அதை பார்த்து ரசிச்சு உச்சி மோந்து முத்தமிடுவாளா, நீ என்னவோ இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கியே, உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தாதான் உனக்கு தெரியும், நீ இப்படி சொல்றியே, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாது ஒன்றும் ஆகாது இன்னுமே அப்படின்ட்டு யாராவது திட்டுவா. அதனால இதையெல்லாம் தெரிந்த கூனி பார்த்தா, இது என்னத்துக்கு நமக்கு வேணா வம்பு அப்படின்ட்டு பார்த்தா. பார்த்துட்டு வரும் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. அந்த காலமும் வந்து சேர்ந்தது. ராமனுக்கு பட்டாபிஷேகம்னா தச தசரதன் நேராக ஓடியே போனா கூனி கைகை இடத்துல போய், கைகேயி உன் பரதனுக்கு ராஜ்யத்தை கேளு, ராமனை காட்டுக்கு ஓட்டு அப்படின்னா. அதனால யாரையும் நாம் பரிகசிக்க கூடாது. இதே ராவணன் சொல்றான். கிஷ்கிந்தா காண்டத்திலே சுக்ரீவனுக்கு எடுத்து சொல்லும் போது சுக்ரீவனை பார்த்து சொல்லலாம், சுக்ரீவா நீ உன்னோட வேலைக்காரனை பார்த்து பரிகசிக்காத, தாழ்மையா நினைக்காத, அந்த வேலைக்காரர்கள் அவர்களுடைய ஏழ்மை, ஏழை தானே, அதனாலே தானே அவர்களுக்கு பணம் இல்லாதபடியினாலே தானே இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதனாலே அவர்களை நீ தப்பாக நினைக்க கூடாது. உள்ள கூனி நாம கூனி அப்படி பண்ணோம், அதனாலதான் இப்போ காலில் வந்து இவன் காலில் உழலும், இன்னும் சீதை பிரிந்து தவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினைச்சான் ராமன். ஆனால் வெளில சொல்லலை, சுக்ரீவனை பார்த்து சொல்லலை, இப்படி சொல்லாமல் மறைத்திருந்தான். அதனாலே நாம் யாரையும் பரிகசிக்க கூடாது என்று நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இதை நாம் மகாபாரதத்திலிருந்தும் பார்க்கிறோம். மாண்டவ்யர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் ஒரு ஆசிரமத்திலே, அவருடைய ஆசிரமத்திலே தபஸ் பண்ணி கொண்டிருந்தார். தபஸ் பண்ணி இருக்கும் காலத்திலே மாண்டவியருடைய ஊரிலே கள்ளர்கள் வந்துவிட்டார்கள். கள்ளர்கள் எல்லாரும் மாண்டவ்யருடைய ஆசிரமத்திலே ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எல்லா சேவர்களும் வேலைக்காரர்களும் ராஜாவோட வேலைக்காரர்கள்லாம் வந்து எல்லா வேலைக்காரனையும் எல்லா திருடனையும் திருடின்னு போகும்போது எல்லாத்தையும் எடுத்துன்னு போகும்போது மாண்டவரையும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டான். எடுத்துன்னு போய் மாண்டவியை பார்த்து கேட்டா, நீர் திருடரா, என் திருடன் வந்தானா அப்படின்னு கேட்டா. அவர் பேசாம இருந்தார். அவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அவர் பேசாம இருந்தார். அவர் இருந்த உடனே இவர் ஒரு சாமியார், இவரும் சேர்ந்து தான் திருடி இருக்கார். கலியுகத்துல எவ்வளோ சாமியார் பார்க்குறோம், அந்த மாதிரி இவரும் ஒரு சாமியார், இவரும் சேர்ந்து தான் திருடி இருக்கார் அப்படின்ட்டு அவளையும் தூக்கி போட்டுன்னு போயிட்டான். ராஜா விசாரிக்க வேண்டாமோ? அப்புறம் ராஜா விசாரிக்கல, எல்லா திருடர்களையும் கழுவுல ஏத்துடா அப்படின்ட்டான். பெரிய ஆணி, ஆணியில ஏத்தி உட்கார வச்சா மாண்டவியருக்கு கொஞ்சம் கொஞ்சமா நழுவுண்டே இருக்கார், ஒரு உயிர் போயிட்டே இருக்கு. அப்படியே பார்த்தார், எல்லா ரிஷிகளும் வந்துட்டா. மாண்டவியர் எவ்வளோ பெரிய முனிவர், அவரை இப்படி விசாரிக்காமல் ராஜா இப்படி தண்டனை கொடுக்கிறாளே அப்படின்ட்டு பார்த்துட்டு எல்லா முனிவரும் ராஜா இடத்துல போய் ஓலையிட்டா. ஓலையிட்ட உடனே ராஜா பார்த்தா, சுச்சோ மாண்டவியர் எவ்வளோ பெரிய முனிவர், அவரை நாம் தெரியாமல் இப்படி கழுவிலே ஏற்றி விட்டோமே என்று அவரை கழுவிலிருந்து இறக்கி ராஜா மன்னிப்பு கேட்டான். என்னை மன்னித்துவிடும், உம்மை நான் தெரியாமல் ஏற்றி விட்டேன், என்னை மன்னித்துவிடும் மன்னித்துவிடும் என்று மீண்டும் மீண்டும் ராஜா கேட்டான். கேட்ட உடனே மாண்டவியர் பார்த்தார், இவன் என்ன செய்வன், இவனாலே ஒன்றும் செய்ய முடியாது, நாம் ஏதாவது ஒரு பாவம் செய்திருக்கிற செய்திருக்கிறோம் என்று யம தர்மன் தானே இந்த தண்டனையை ராஜா மூலமாக கொடுத்திருக்கிறான், நாம் என்ன பாவம் செய்தோம், இதை நாம் யம தர்மன் இடத்திலேயே போய் கேட்க வேண்டும் அப்படின்ட்டு நேர மாண்டவியர் கிளம்பி அவருடைய தவ வலிமையினாலே நரகலோகத்துக்கே போய்விட்டார். நரகலோகத்துல பெரிய யம சித்திரகுப்த நல்லா மீசையை முறுக்கின்னு உக்காந்துட்டு இருக்கான். முன்னாடி எரும மாடு நின்றுட்டு இருக்கு. நேரா போய், தர்மராஜனே நீ தப்பு செய்து விட்டாய் அப்படின்னு நான். அப்பொழுது மாண்டவியர் உடனே தர்மன் யமன் இருந்துன்னா, மாண்டவிய முனிவரே வாரும், நான் என்ன தப்பு செய்தேன்? எல்லா தர்மத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன், நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான் அப்பொழுது யம தர்மன். உடனே பொழுது கேட்டார் மாண்டவியர், அப்பொழுது நீ எப்படி எனக்கு தண்டனை கொடுக்கலாம், நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்னார் மாண்டவியர். உடனே அப்பொழுது யமன் சொன்னான், நீர் சிறு வயதிலே பூச்சிகளை எல்லாம் எடுத்து முள்ளினாலே குத்தி அதற்கு ஏற்படும் வலியை ரசித்தீர், அதனாலே தான் உமக்கு இந்த தண்டனை அப்படின்ட்டு சொன்னார் யமதர்மன். உடனே மாண்டவியர் கேட்டார், பன்னெண்டு வயதிற்கு உள்ளாக செய்யக்கூடிய பாவம், சிறு வயதிலே செய்யக்கூடிய பாவம் பாவமே அல்ல, இது தர்ம சாஸ்திரத்திலே எழுதக்கூடியது, எழுதாமல் விட்டு வைத்திருக்கிறார்கள். அதனாலே நான் இப்பொழுது உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்க போகிறேன், நீ எனக்கு அநியாயமாக பாவத்தை கொடுத்தாய், அதனாலே நீ மனிதனாக பிறந்து மனிதர்களுக்கு உண்டான துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று மாண்டவியர் சாபம் கொடுத்தார் தர்மனுக்கு. அதனாலே தர்மராஜன் தான் விதுரனாக பிறந்தான். விதுரன் தர்மராஜன் என்பதனாலே தர்மன் அவன் தர்மத்தையே செய்தான், எந்த கெட்டதையும் செய்யவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அதனாலே சிறு வயதிலேயோ இல்லை பெரு வயதிலேயோ எதையும் நாம் யாரையும் எந்த ஜீவனையும் இம்சிக்க கூடாது.
மாயும்சியா என்கிறது வேதம். அதனால யாரையும் இம்சிக்கவே கூடாது, யாரையும் இம்சிக்க கூடாது என்று இந்த கதையிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இந்த மாதிரி குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் அறியாமல் செய்து விடுவார்கள், ஜீவன்களை அறியாமல் துன்புறுத்தி விடுவார்கள். நீங்கள் தான் இந்த கதையெல்லாம் எடுத்து சொல்லி அந்த குழந்தைகளுக்கு புரிய வைத்து இந்த குழந்தைகளை நல்ல வழியிலே செல்லும்படியாக செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்யாதே என்று சொல்லி அந்த குழந்தைகளை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும். அதனாலே இப்படிப்பட்ட இந்த நீதிகளை எல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி நீங்கள் வழங்கோள் என்று இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் நாம். இதே போல கண்ணனும் விளையாடினான். என்ன விளையாடினான் அப்படின்னா, அவன் இந்த மாதிரிலாம் விளையாடல, வெணைய சாட்டான். வெண்ண விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதனோத கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்ககில்லோம் முன் மகனைக்காவாய் உன்னிற்புலி பெய்தாலொக்கும் தீமை புறமுறையாளிவ செய்ய வல்லாஹா அண்ணற் கண்ணாரோர் மகனை பெற்ற அசோதனங்காயுட் மகனை கூவை. ஆச்சரியமான பாசுரம். ஆச்சரியமா கண்ணன் வெணைய திருடினான். அதை பத்தி சொல்றார் பெரியாழ்வார். வெண்ண விழுங்கி ஒரு பெண்பிள்ளை சொன்னான், ஏண்டி உன் கண்ணன் என்ன தெரியுமா பண்ணா? யசோதை இடத்துல சொல்றா, உன் கண்ணன் நேரம் வந்து என் காட்டுல வெணைய சாட்டான். வெணைய சாட்டு என்ன பண்ணா? வெணைய சாட்டு அப்படியே போக வேண்டியதுதானே. வெணைய சாட்டு அப்படியே போகாத ஒரு பானையை வச்சிருந்தேன். இந்த வெணையை தான் சாட்டாச்சு, இந்த பானை என்னத்திற்கு அப்படின்னு பானையும் போட்டு உடைச்சான். பானையும் போட்டு உடைச்சான். வெறுங்கலத்தை வெப்பிடையிட்டு அதனோச கேட்கும். இதோட ஓசையை கேட்டான், அப்பா நம்மா உடையிறதுப்பா, கண்ட ஜாடி திருப்புட தாளத்துல உடையிறது, நான் ஆச்சரியமா உடையிறது அப்படின்னு அதை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறா. என்ன பள்ளிக்கு அனுப்பின அப்படின்ட்டு அவர்களெல்லாம் வருத்தப்படியும்படியாக கண்ணனும் விளையாடினான். அதனாலே அவனுக்கு என்ன நடந்தது? அவனுடைய அம்மா கட்டினாள், ரோலிலே கட்டினாள், மத்தாலே அடித்தாள், இதையெல்லாம் செய்தாள். அதனாலே நாம் எந்த ஜீவனையும் இம்சிக்கவும் கூடாது, அவர்கள் வருத்தப்படும்படியும் செய்யக்கூடாது, அவர்களை பரிகசிக்கவும் கூடாது. எல்லாம் செய்தோம் என்றால் அதற்கு தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த நீதிகளை எல்லாம் உங்களுடைய குழந்தைக்கு எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தை நல்ல மார்க்கத்திலே செல்லட்டும். அதனாலே நீங்கள் யாரையும் பரிகசித்தாதீர்கள். ஒருத்தன் குள்ளனா இருக்கான், குள்ளனா இருந்து அவனுக்கு குள்ளனா இருக்கிறத பத்தி பெரிய விஷயமே இருக்காது. யாராவது அவனை பார்த்து குள்ளனா இருக்கான் பாரு, குத்து குள்ள கத்திரிக்கா அப்படின்னு அவனை பார்த்து, அப்பொழுது அவனுக்கு வருத்தம் ஏற்படும். இவனை நாம் வருத்தப்பட செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தோன்றும். அப்பொழுது நமக்கு ஆபத்து வந்து சேரும். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்று நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். நாளை தினம் அந்த ராமலட்சுமணர்களை பார்ப்பதற்கு யார் வந்தார்கள் என்பதை நாளை தினம் பார்ப்போமா?